நன்னா.
தைரை தன்னானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
தைரை கல்யாணம் செய்திடம்மா அந்த கந்தவடி வேலனையே.
தைரை தன்னானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
தைரை போம்போம் நாரதரே சுய புத்தி எனக்கில்லை சொன்னேன்.
தைரை தன்னானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
தைரை தவசில் பெரியவரே ஐயா சந்நியாசியானவரே.
தைரை தன்னானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
தைரை நாரத மாமுனியே என்றும் நன்னடையில் நிற்பாரையா.
தைரை தன்னானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
தைரை தவசில் பெரியவரே ஐயா சந்நியாசியானவரே.
தைரை தன்னானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
தைரை வயசில் பெரியவரே ஐயா வன்மையுள்ள நாரதரே.
தைரை தன்னானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
தைரை நாரதர் கலகம் என்றோ அது நன்மையிலே முடியும் ஐயா.
தைரை தன்னானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
தைரை மல்லிகை பூ போட்டுமே உனக்கு மஞ்சளில் தாளாட்டியே.
தைரை தன்னானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
தைரை செண்பக பூ போட்டுமே உனக்கு செந்தமிழில் தாளாட்டியே.
தைரை தன்னானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
தைரை தவசில் பெரியவரே ஐயா சந்நியாசியானவரே.
தைரை தன்னானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
தைரை வயசில் பெரியவரே ஐயா வன்மையுள்ள விநாயகரே.
தைதை தன்னானே நானே நன்னாம் தனம் தானானே நானே நன்னாம்.
தைதை ஆகாது மாமுனியே அட அற்கிளியால் நான் பிறந்தேன்.
தைதை தன்னானே நானே நன்னாம் தனம் தானானே நானே நன்னாம். தாம் தையரத்தி
நன்னே நானே நன்னே நான் நாம் தானம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் நானா நன்னே நானா.
தை தை ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நான்னாம் தானம் தானானே நானே நன்னே நான்னாம் தானம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானாம் நன்னே நான்னாம்.
தை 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 ஆம் தையா சுருளி மலை மீதில் மேவும் சீலா உன்னை தோத்தரிப்பெண் சுப்பிரமணிய பாலா பசுந்தொகை மயில் மீதில் ஏறி வாங்குடனே வாழும் எங்கள் ஐயா முருகையா.
தை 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 ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நான்னாம் தானம் தானானே நானே நன்னே நான்னாம் தானம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானாம் நன்னே நான்னாம்.
தை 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 ஆம் தையர் பார்க்க வேணும் பார்க்க வேணும் என்றே அந்த பழனி ஒரு முறை சென்றே
தை
அப்படிதான்.
அந்த பார்வையிலே வள்ளி கொள்ளும் பரமாதன சுகத்தனை கண்டு மனம் கொண்டு.
சபாஸ்.
ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நான்னாம் தானம் தானானே நானே நன்னே நான்னாம் தானம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானாம் நன்னே நான்னாம்.
தை தை ஆம் தையர் மூன்று படி கடந்து நின்று அப்பன் மொட்டையாண்டி கரகர என்று தீனம் முக்தி தரும் தென்பழனி சக்தி தரும் வேலவனை கண்டு மனம் கொண்டு.
ஆமா. அப்படிதான். சபாஸ்.
ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நான்னாம் தானம் தானானே நானே நன்னே நான்னாம் தானம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னம் தானாம் நன்னே நான்னாம்.
தை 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 ஆம் தையர் கண்ணியமுடனே பல நாளும் மச்ச காவடி உன் சன்னதியில் சுழலும் அந்த காட்சி தன்னை என்ன சொல்வன் கேட்டு விளையாடு ஐயா மானே வள்ளி தேனே.
ஆமா. அப்படிதான். சபாஸ்.
ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னே நான்னாம் தானம் தானானே நானே நன்னே நான்னாம் தானம் நானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானாம் நன்னே நானாம்.
தை தை டேய். ஆந்தையர் கண்ணியமுடனே பல நாளும் மச்சக்காவடி உன் சன்னதியில் சுழலும்.
ஆமா. அப்படியே.
அந்த காட்சி தன்னை என்ன சொல்வன் கேட்டு விளையாடு ஐயாமானே வள்ளி தேனே.
சபாஸ்.
ஆந்தையா
நன்னே நன்னே நானே நன்னே நானா.
டை
தானம் தானானே நானே நன்னே நானா.
டேய்.
தானம் தானானே நானே நன்னம் தானானே நானே நன்னம்
டை ஆந்தைய சுற்றாதாரம் வையாபுரி கூலமாம், அதன் சுற்றாதாவும் பத்தாயிரம் மூலமாம்.
நன்னே நானா. ஆமா.
அதை சுற்றி வந்து உற்சவர்க்கு நித்தம்பாரம் தந்திருவாய் மானே வள்ளி தேனே.
சபாஸ். ஆந்தையா நன்னே நன்னே நானே நன்னே நானா.
டை
தானம் தானே நானே நன்னே நானா.
டை
தானம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் நானா.
டை ஆந்தைய பழனி பட்டினக்கரை வீதி, அது ஒரு பார்த்ததில்லை எங்கும் ஜெகஜோதி.
நன்னே நானா. ஆமா. அப்படிதான்.
அங்கு பாங்கான பெரிய நாயகி அம்மாநாத கோயிலதை போலே எங்கும் காணோம்.
சபாஸ். ஆந்தையா நன்னே நன்னே நானே நன்னே நானா.
டை
தானம் தானே நானே நன்னே நானா.
டை
தானம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானா.
டை ஆந்தைய மூன்று படி கடந்து நின்று அந்த மொட்டையாண்டி கருகர என்று நல்ல முத்திதரும் என்பதாண்டி சக்திதரும் வேலவனை கண்டு மனம் கொண்டு.
நன்னே நானா. ஆமா. அப்படிதான். சபாஸ். ஆந்தையா நன்னே நன்னே நானே நன்னே நானா.
டை
தானம் தானே நானே நன்னே நானா.
டை
தானம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானா.
டை ஆந்தைய ஐந்து படி கடந்து நின்று அந்த கனிமன கரோகர என்று நல்ல ஆனந்தம் புகழ்படித்த வேலருட மகிமையை சொல்வேன், நீயும் கேட்பாய்.
நன்னே நானா. ஆமா. அப்படிதான். சபாஸ். ஆந்தையா நன்னே நன்னே நானே நன்னே நானா.
டை
தானம் தானே நானே நன்னே நானா.
டை
தானம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானா.
டை ஆந்தைய கண்ணியமுடனே பலநாளும் மற்ற காவடிகள் ஜன்னடி முன்னுரலும் அந்த காட்சி தன்னை என்ன சொல்வேன் கேட்டு விளையாடும் ஐயா முருகா மாமருகா.
நன்னே நானா. ஆமா. அப்படிதான். சபாஸ். ஆந்தையா நன்னே நன்னே நானே நன்னே நானா.
டை
தானம் தானே நானே நன்னே நானா.
டை
தானம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானா.
டை ஆந்தைய பழனி பட்டினக்கரை வீதி, அது ஒரு பார்த்ததில்லை ஜெகஜோதி அங்கு பாங்கான பெரிய நாயி அம்மனது கோயிலது போலே எங்கும் காணும்.
நன்னே நானா. ஆமா. தாம் நன்னே நன்னே நானே நன்னே நானா.
டேய்
தானம் தானே நானே நன்னே நானா.
டேய்
தானம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானா.
டேய் தாம் தையதத்தி.
நன்னே நானா.
செய்யதத்திக்கும் தகதிகதும்.